தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம காண போகிறது யாரை பற்றி பார்க்க போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கணநாத நாயனார். 63 நாயன்மார்களுள் ஒருவரான கணநாத நாயனார் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன அவருக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் சிவத்தொண்டு புரிஞ்சிருக்கிறார். மற்றவர்களையும் சிவத்தொண்டில் ஈடுபடுத்தி இருக்கிறார். அதனால்தான் அவருக்கு அவ்வளோ பெரிய சமஸ்தானம் கிடச்சிருக்கு. கடற்காழி கணநாதன் அடியாருக்கும் அடியேன் திருத்தொண்டு தொகையை வணங்கி அவரையும் வணங்கி நாம் இப்பதிவினை காணலாம். அவரோட பேரு என்ன? கணநாத நாயனார். குலம், எந்த குலத்தில் பிறந்தார்? அந்தணர் குலத்தில் பிறந்தார். இவர் எங்கு அவதாரம்? சீர்காழியில் அவதாரம் பண்ணியிருக்கார். இவர் சைவ சமயத்தர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். ஆளுடைய பிள்ளையார் அவதரித்த சீர்காழி பதியில் அந்தணர் குலத்தில் அவதரித்தார் கணநாத நாயனார். அவர் திருத்தோணியப்பருக்கு நாளும் அன்போடு தொழும்பு செய்தவர். தொழும்பு செய்தல் அப்படின்னா சுவாமிக்கு தினந்தோறும் பக்தியோடு பணிவிடை செய்தல் அப்படின்னு ஒப்பாகும். இத்தொண்டரை நாடி பலரும் தொண்டு பயில வந்தனர். தம்மிடம் வந்த நந்தன பணி செய்வோர், மலர் பறிப்போர், மாலை புனைவோர், திருமஞ்சனம் கொள்வோர், திருவுலகு திருமெழுகைப்போர் என பல பணிகளை அவரவர் விருப்பத்திற்கேற்ப செய்து கொடுத்தார், செய்யவும் விட்டார். திருமுறைகளை எழுதியிருக்கிறார், வாசித்திருக்கிறார், அதை சொல்லியும் கொடுத்திருக்கிறார். இவர் பலவிதமான மக்களுக்கு பக்தி நெறியையும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் அவர் செய்து கொடுத்திருக்கிறார் கணநாத நாயனார். இப்பெரியவர் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய சிறந்த தொண்டினை பற்றி ஒப்பற்ற உண்மையான தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த தவறந்தே கிடையாது. திருத்தொண்டு புரிவர்க்கு இம்மூவுலகம் போற்றும் பெருமை பெற்றவர் இவர். திருத்தொண்டிற்கு இடையூறு நெருங்காமல் தங்கள் உயிரை விடக்கூட அஞ்ச மாட்டார். இந்த உண்மை உலகிற்கு உணர்த்தியதோடு நில்லாமல் தாமும் அதன் வழி நடந்து காட்டியவர் யார்? கணநாத நாயனார்.
அவர் டெய்லி பொற்றாமரை குளத்தை சுத்தம் செய்வது, சீர்படுத்துவது, அங்கு என்ன சௌகரியம் செய்ய வேண்டும் என்பதை அவர் பராமரிப்பது, பூ நந்தவனம் அமைப்பது, நந்தவனத்தில் பூச்செடிகளை வளர்ப்பது, அதிலிருந்து கிடைக்கும் பூ மலர்களை காலை மலர் மாலை மலர் என அதை தனித்தனியாக பறித்து தனித்தனியாக தொடுத்து சுவாமிக்கு போட்டு அழகு பார்ப்பது, தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் எண்ணற்ற பாடல்களை பெருமானுக்காக பாடியிருக்கிறார். அவர் பொன்னார் மேனியன் மேல் சாற்றி தினமும் உள்ளுருக சிவபுண்ணியத்தை பெற்றவர். திருசடை அண்ணலின் பூங்கழலை பணிந்தோடு திருஞான சம்பந்தரின் திருவடி கமலங்களையும் அன்போடு மகிழ்ந்து வழிபட்டவர் நமது கணநாத நாயனார். திருமுறைகளை எழுதுதல், படித்தல் முதலிய திருத்தொண்டுகளையும் தவறாது செய்து வந்திருக்கிறார் இத்திருத்தொண்டர். மற்றவர்களுக்கும் யார் யாருக்கு எது விருப்பமோ அப்பணியில் அவர்களை ஈடுபட செய்தார். சிவத்தொண்டு புரிந்து வந்த கணநாதருக்கு தொண்டர்கள் பல பல தோன்றினார்கள். இறை வழிபாட்டின் தனிமையான இனிமையை உணர்ந்திருந்த இவர் இல்லறத்தின் இனிமையையும் தனிமையையும் நன்கு உணர்ந்திருந்தார். வள்ளுவனுக்கு வகுத்த இல்லற நெறியை நன்கு உணர்ந்து மனையாளோடு கருத்தொருமித்து வாழ்ந்து வந்தவர்தான் கணநாத நாயனார். பக்தியின் மேன்மையையும் கண்டு அவருக்கு பேரின்ப நிலையை அளிக்க திருவுள்ளம் கொண்டார் திருத்தோணியப்பர். தொண்டருக்கு தொண்டராகி அரணாருக்கு அன்பராகி ஆளுடை பிள்ளைக்கு அரும்பக்தனாகி வாழ்ந்தவர் கணநாதர். வித்தகம் பேச வேண்டா, பக்தி பணி செய்ய வேண்டும் என்ற நெறிமுறையை கடைபிடித்து வாழ்ந்த அருமையான சிவதொண்டர். பூ உலகில் பேரும் புகழும் பெற்று வாழ்ந்த இப்பெரியோர் இறைவன் அருளால் பேரின்ப வீடு பெற்றார். சிவகணங்களுக்கு தலைமை பதவி பெற்று திருத்தொண்டின் நிலையான இன்பத்தை பெற்றவர் கணநாத நாயனார். இவரது குரு பூஜை பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. கடற்காழி கணநாதன் அடியாருக்கும் அடியேன், அடியாருக்கும் அடியேன். இவரைப் போல நாமளும் சிவதொண்டு புரிந்து மற்றவர்களுக்கும் உதவி செய்து பெருமானின் திருவடி கமலங்களை பற்ற வேண்டும் என்று சொல்லி இப்பதிவினை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.